இன்று உக்கடம் வள்ளியம்மை பேக்கரி பகுதியில் கிரீன் கார்டன் நண்பர் குழு எப்பொழுதுமே நல்லிணக்கத்திற்காக அந்த நண்பர்கள் குழு ரம்ஜான் அன்றைக்கு கூட கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்த்துக்கு ஜாதி மதம் பார்க்காமல் சமத்துவத்திற்காக அனைவருக்கும் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக அன்று பிரியாணி வழங்கினார்கள். இன்று உக்கடம் பகுதியிலே ஒரு நல்ல ஒரு நோக்கத்திற்காக இன்று வெப்பம் அதிகமாகின்ற காரணத்தினால் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக கிரீன் கார்டன் நண்பர்கள் இன்று நீர்மோர் பந்தலை திறந்திருக்கிறார்கள். என்னுடைய சார்பாகவும் பல்சமய நல்லோர் இயக்கத்தின் சார்பாகவும் அவர்களுக்கு இந்த நாளில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று மே தினம் உழைப்பாளர் தினம். இன்று உழைப்பவர்கள் நபிகள் நாயகம் அவர்கள் உழைப்பவர் வேர்வை உணரும் முன்னே அதற்கு ஊதியம் கொடுத்திட வேண்டும் என்றார். அதை உயர்த்தும் விதம், அந்த நினைவுபடுத்தும் விதமாக இன்று உழைப்பாளர்களுக்கு இன்று ஒரு நாள் அவர்களுக்கு ஓய்வை கொடுத்து உழைப்பை அவர்களுக்கு அதை போற்றும் வகையில் இந்த திருநாள் மே தினம் கொண்டாடப்படுகிறது. உலகம் எங்கும் அனைவருக்கும், அனைத்து தொழிலாளருக்கும் உழைப்பாளர்களுக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பொதுவாக இந்தியா பூராவும் உலகம் எங்கும் வெப்ப மையம் அதிகமாக காரணத்தால் வெப்பம் இன்று இந்த வருடம் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு வெப்பம் அதிகமாகி இருக்கிறது. இப்பொழுது நாம் அரசாங்கம், நம்முடைய அரசாங்கம் மக்களுக்காக பயன்பாட்டுக்காக ரோடு அகலப்படுத்தும் போது ஒரு மரம் வெட்டினால் 2 மரம் வைக்க வேண்டும் என்று எங்களுடைய பல்சமய நல்லூர் இயக்கத்தின் சார்பாக எது நீங்கள் விரிவுபடுத்தினாலும் மக்களுக்கு தேவையான திட்டங்கள் நீங்கள் உருவாக்கினாலும் மரங்களை ஒரு மரத்தை வெட்டும் போது 2 மரத்தை நட்டு அதை வளர்த்த வேண்டும் என்பதுதான் பல்சமய நல்லூர் இயக்கத்தின் கோரிக்கை. வருகின்ற காலகட்டத்தில் அனைத்து சமூக ஆர்வலர்களும் அனைவரும் சேர்ந்து மரம் நடுவிழாவை நாம் தொடர்ந்து செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உக்கடம் வள்ளியம்மன் பேக்கரி முன்பு கிரீன் கார்டன் நண்பர்கள் குழு சார்பாக இலவச நீர்மோர் பந்தல் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கோம். தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அறிவிப்பை அறிவித்தாங்க முந்தா நாள் வந்து யாரும் வந்து வெயில் அதிகமாக தாக்கத்தில் உள்ளதன் காரணமாக அனைவருக்கும் எல்லா பக்கம் நீர்மோர் பந்தல் ஊற்றணுங்கிற ஒரே கோரிக்கையின் அடிப்படையில் நண்பர்கள் குழு சார்பாக வந்து இன்னைக்கு ஒரு 5000 பேத்துக்கான நீர்மோர், தண்ணி பாட்டிலு, ஃப்ரூட்ஸ் வகைகள் அனைத்தும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். மேலும் மேலும் இது வளர்றதுக்கு ஏக இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.